நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பொதுவாகவே ஒரு சில மனிதர்கள் இன்றளவும் பிறருக்கு உதவணும் அப்படின்ற நல்ல எண்ணத்தை வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் வயசான காலத்துலேயும் ஒரு சில பேர் நான் உழைச்சி தான் சம்பாதிப்பேன், பிறருக்கு யாருக்கும் தீங்கு விளைவிக்க மாட்டேன், கேடு விளைவிக்க மாட்டேன், இன்றளவும் அந்த கொள்கையை நான் கடைபிடிப்பேன், நான் சாகிற அளவுக்கும் வந்து யாருக்கும் எந்த தொந்தரவும் செய்ய மாட்டேன், யாரையும் வந்து துன்புறுத்த மாட்டேன், அதே மாதிரி மற்றவங்க கையை நான் எதிர்பார்த்து சாப்பிட மாட்டேன், நானே சொந்த காலில் நின்று உழைச்சி சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்றளவும் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. என்னடா இதை ஒரு கதையாக சொல்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க வேண்டாம். இது உண்மையாலுமே நடந்த ஒரு உண்மை சம்பவம். இந்த சம்பவம் எங்கே நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் பகுதியில் தான் நடந்துச்சு. கோயம்புத்தூர் பகுதியை சேர்ந்த 78 வயசான கணேசன் அப்படின்ற தாத்தா இன்றளவும் வாழைப்பழம் விற்றுக்கிட்டு தன்னுடைய வயிற்ற கழுவிட்டு வந்துட்டு இருக்காரு. அதில் வர்ற வருமானத்தை வச்சு தான் சாப்பாடு எல்லாமே போக்குவரத்து, அவங்களுடைய மனைவிக்கும் அதில் வச்சு தான் அவர் சாப்பாடு கொடுத்துட்டு இருப்பாரு. ஆனால் மற்றவங்க கையை யாரையுமே எதிர்பார்க்க கூடாது அப்படின்று அந்த தாத்தாவுக்கு ஒரு வைராக்கியம். தன்னுடைய 2 மகன்களுக்கும் திருமணம் செஞ்சு வச்சு அந்த 2 மகன்களும் அவரை விட்டுட்டு அவங்கவுங்க மனைவிகளோட போயிட்டாங்க. இவங்க கடைசி வரைக்கும் நாங்கள் உழைச்சே சம்பாதிக்கிறோம், உங்களுடைய தயவு எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு வாழைப்பழம் அப்போ விற்க ஆரம்பித்தவர் இப்போ வரைக்குமே விற்றுக்கிட்டு தான் இருக்காரு. எப்பயுமே அவர் ஒரு பகுதியில் வாழைப்பழம் போய் விற்க போனார் அப்படின்னா அவருடைய சத்தத்தை கேட்டு அவர் விற்கிற பழம் மிகவும் சுவையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஓடி வந்து வாங்குவாங்க. அவர் வழக்கமாக போகிறது வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர், அது சுற்றியுள்ள பகுதிக்கு தான். அப்படி ஒரு நாள் கோயம்புத்தூரில் உள்ள பொள்ளாச்சி பகுதியை ஒரு சேர்ந்த ஒரு சின்ன கிராமத்துள்ள வந்து போகிறாங்க. அங்கே போயிட்டு வாழைப்பழம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சவுண்டு விடவும் எல்லாருமே மறுபடியும் வழக்கம் போல் தாத்தா வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பழம் வாங்கிறதுக்காக அங்கே வராங்க. இவர் பழம் வாங்குறத வந்து பார்த்த உடனே நிறைய பழம் இருக்குது, இன்றைக்கி எல்லாமே சேல்ஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டேயும் வந்து பழத்தை சேல்ஸ் பண்ணுறாரு. எல்லாருமே பழத்தை வாங்கிக்கிட்டு போயிடுறாங்க. 100 100 அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கொடுக்கவும் இவர்கிட்ட சில்லறை எடுத்துகிட்டு வந்தது போக மீதி ஒரு பொண்ணுக்கு மட்டும் சில்லறை குடிக்க முடியாமல் போகுது. அந்த பொண்ணுக்கு மட்டும் நான் சில்லறை இன்னும் கொஞ்சம் பழம் இருக்குது, அதை விற்றுறதுக்கப்புறம் நான் கொடுக்குறேமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த தாத்தா சொல்கிறாரு. அதுக்கு அந்த பொண்ணு, சரி தாத்தா பரவாயில்லை, நீங்கள் பொறுமையாகவே வந்து கொடுங்க, என்னோட வீடு இத்தனை நம்பர் வீடு இந்த வீதியில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த தாத்தா அதை ஞாபகம் வச்சுக்கிட்டே இருந்துட்டு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பழங்கள் எல்லாமே விற்ற பிறகு அவர்கிட்ட சில்லறையும் கிடைக்குது. சரி, ஒரு பொண்ணுக்கு மட்டும் சில்லறை கொடுக்காம இருக்கமே, நம்ம கொடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணோட வீட்டுக்கு போறாரு. அங்கே போன அவருக்கு இந்த வீடு வந்து கதவு திறந்தே கிடக்குது. அதே மாதிரி அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஹாலில் தூங்கிட்டு இருக்குது. அந்த நேரம் டிவியும் ஓடிக்கிட்டு இருக்குது. அப்போது மணி பர்ஸு பக்கத்தில் வந்து கிடக்குது. அந்த மணி பர்ஸில் ஒரு சில பணங்கள் வெளியே தெரிகிற மாதிரியும் இருக்குது.
அதில் பார்த்தீங்கன்னா இந்த தாத்தாவுக்கு அந்த பொண்ணை வந்து போயிட்டு எழுப்பிடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்திருக்கு. உடனே அந்த பொண்ணுகிட்ட எழுப்பி விடுறதுக்கு பதிலாக காலிங் பெல்லை அடித்து அந்த பொண்ணை தூக்கத்தை வந்து கலைச்சிருக்காரு. அந்த பொண்ணும் தூக்கம் யாராவது காலிங் பெல்லை அடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சு பார்க்கும்போது இந்த தாத்தாவாக இருக்குது. என்ன தாத்தா அப்படிங்கும்போது உன்னுடைய சில்லறையை வாங்கிக்கமா அப்படின்னு சொல்லி அந்த தாத்தா சொல்கிறாரு. அதுக்கு அந்த பொண்ணு, ஏன் தாத்தா இவ்வளோ அவசரமாக கொண்டாந்து கொடுக்குறீங்க, போய் ஒரு அரை மணி நேரம் தான் ஆகும், அதுக்குள்ளே கொண்டாந்து கொடுக்குறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு, பரவாயில்லம்மா, எனக்கோ வயசு ரொம்ப ஆயிடுச்சு, நானும் சாவ போகிற கட்டை, இன்னைக்கு இருப்பனோ நாளைக்கு இருப்பனோ, நான் போகும்போது கடன்காரனாக இருக்கக்கூடாது, அதனால தான். சரி தாத்தா பரவாயில்ல, நீங்கள் எனக்கு ஒரு தாத்தா மாதிரி தான், நீங்கள் இதை வச்சுக்கிட்டா என்ன, ஏன் என்கிட்ட வந்து கொண்டாந்து கொடுக்குறீங்க, இந்த வயசான காலத்தில் உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்குமே. பரவாயில்லம்மா, நீயும் என் பேத்தி மாதிரி தான், ஆனால் ஒன்று மட்டும் உனக்கு நல்லா சொல்கிறேன் கேட்டுக்கோமா, இந்த மாதிரி நம்ம சமூகம் நிறைய இப்போ கெட்டு கிடக்குது, பெண்கள் பாலியல் வன்கொடுமை நிறையவே இன்னமும் நடந்துருக்கு தான் இருக்குது, உங்களுக்கு தெரியாததெல்லாம் இல்லை, சமூக வலைத்தளங்களை பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி பப்பரப்பான்னு கதவை திறந்து போட்டுட்டு, அதுவும் பணத்தை வந்து டேபிள் பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு இந்த மாதிரி படுத்து தூங்குறியே, உனக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா, இல்லாட்டி வீட்டை கொள்ளையடிச்சிட்டு போனாங்கன்னா யாருக்குமா சிரமம், எல்லாத்துக்கும் தானே. அதனால் தயவு செஞ்சு இதுக்கப்புறம் இந்த மாதிரி பண்ணாத, எப்பயுமே கதவை லாக் பண்ணிக்கோங்க, யாராவது வந்தாங்க அப்படின்னா எட்டி பார்த்துட்டு யார் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு மட்டும் கதவை திறந்து உள்ளே அலோட் கொடுங்க, அதனால் இதுக்கப்புறமாவது கேர்ஃபுல்லாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணுக்கு நன்றி சொல்லிட்டு போயிருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு இந்த நடந்த சம்பவத்தை அந்த தாத்தாவை பற்றின ஒரு ஆர்டிக்கலாக தன்னுடைய ஃபேஸ்புக் பக்கத்தில் பதிவிட்டிருக்காங்க. அதன் பிறகு அந்த வீடியோ செம்ம வைரலாயிட்டு அந்த தாத்தாவுக்கு பலரும் பாராட்டு தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. நீங்களும் அந்த தாத்தாவுக்கு பாராட்டு தெரிவிக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.